அவகேடோ பழத்தை சாப்பிட்றதுனால உடல் எடை கூடுமா குறையுமான்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவகேடோ அப்படின்றது ஒரு பழங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. இந்த அவகேடோ பழத்தில் magnesium, potassium, vitamin C, K1, vitamin B6, carbohydrate, புரதம், தாது உப்புக்கள், நல்ல கொழுப்புகள் என பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால கெட்ட கொழுப்புகளை குறைக்கும், செரிமான பிரச்சனையை சரி செய்யுங்க. நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த வெண்ணெய் பழத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால இதய நோய்கள் வராமல் தடுக்கும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து சரி செய்யும். மெயினாக பார்த்தீங்கன்னா தொப்பையை குறைக்கும். இந்த அவகேடோ பழத்தை சாப்பிட்றதுனால உடல் எடை கூடுமா குறையுமான்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. இதை நீங்கள் உடல் எடை குறையிறதுக்கு இந்த பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சாலட்டில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர்லாம் ஆட் பண்ணி சாலட் மாதிரி எடுத்துக்கோங்க. பட் நீங்கள் வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்மூத்தி மாதிரி செஞ்சு குடிக்கணும். அதில் மில்க் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். 2 பாதாம் 2 முந்திரி சேர்த்து ஸ்மூத்தி மாதிரி செஞ்சு குடிங்க. நீங்கள் இதை மில்க் ஷேக் மாதிரி எடுக்கும்போது உடல் எடை கூடுங்க. பட் நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது உடல் எடை குறைய தான் செய்யும். இந்த பழத்தில் நார் சத்து அதிக அளவில் இருக்குது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். இந்த பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். இந்த பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு உகந்த பழம்னே சொல்லலாம். இந்த பழத்தை ஸ்மூத்தி இல்லைன்னா மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடல் எடை கூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.